Hi hello friends, வணக்கம். இன்றைக்கி நாம் எந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பவர் கிரிட் என்ற ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு கவர்மெண்ட் செக்டாரோட ஸ்டாக். இது வந்து major of share holder investors யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா 51.34% வச்சுருக்காங்க. எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து டிஎன் கவர்மெண்ட்டுன்னு ஒரு செக்டார்ஸ் இருக்கோ, அதேமாதிரி நார்த் இந்தியா சைடில் பவர் கிரிட்ன்ற ஒரு செக்டார்ஸ் வந்து இவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பவர் கிரிட் ஸ்டாக்கை வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு ஒரு சின்ன அனலைஸோடு பார்க்கலாம். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். 1989வது வருஷம் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 34 வயசு ஆகுது இந்த கம்பெனிக்கு. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவில் இருக்குது. இந்த company ministry of power government of India control கீழே இது வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த பவர் கிரிடோட ஸ்ட்ரென்த்துன்னு பார்க்க போனீங்கன்னா 52 வீக் ஹையில் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆர்ஓசிஇ இம்ப்ரூவிங் லாஸ்ட் 2 இயர்ஸாகவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ப்ராஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி குவார்ட்டர் பை குவார்ட்டர் நல்ல ப்ராஃபிட் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. கம்பெனி வித் ஜீரோ ப்ரொமோட்டர் பிளெஜில் இருக்குது. எஃப்ஐஐஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேர்ஸை பர்டிகுலராக சூஸ் பண்ணி இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்ஸில். ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம வந்து டிவிடெண்டுக்காக கன்சிடர் பண்ணலான்னு நான் சொல்லலாம். இந்த பவர் கிரிடோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது ரெசிஸ்டன்ட் ஒன்ஸு நல்ல சப்போர்ட்டில் இருக்குது. நெகட்டிவ் செக்டார்ஸ்லேருந்து பாசிட்டிவில் வந்து இவங்க நெட் ப்ராஃபிட் வந்து பாசிட்டிவில் வந்துகிட்டு இருக்குது. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி ஹை வால்யூமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கம்பெனி வாங்குங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது வாங்குறதுக்கு பீப்புள்ஸ் ரெடியாக இருக்கணும். அதே போல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸில் ஹை வால்யூம் ஹை கெயினில் இந்த கம்பெனி வந்து நல்லா ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு செக்டார்ஸ். இந்த பவர் கிரிடோட கம்பெனி ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 129.46%, 1 இயரில் 49.19%, ஒரு வருஷத்தில் 3.50%, 3 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 23%, 1 மந்த்தில் 5%, அகைன் 1 வீக்கில் வந்து 1.16% நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு இந்த கம்பெனி. இந்த பவர் கிரிடோட 52 வீக்ஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 156.80 ருபீஸ்லேருந்து 256.95 ருபீஸ் வரைக்கும் 1 இயர் ரிட்டர்ன்ஸில் இது வந்து லோ அண்ட் ஹையில் வந்துருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வால்யூம் வந்து பார்த்திங்கன்னா 1 crore 60 lakhsல வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல வால்யூம் அனலைஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த கம்பெனியோட ரெவென்யூன்னு பார்க்கும்போது 2019 35,059 கோடியும், 2020 வந்து 37,743 கோடியும், 2021 39,639 கோடியும், 2022 41,616 கோடியும், 2023 45,581 கோடியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த கம்பெனி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட்டுன்னு பார்க்கும்போது அதே போல் 2019லேருந்து 2023 வரைக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ப்ராஃபிட் இருக்குது. லாஸ்ட்டு 2 இயரில் வந்து பார்த்திங்கன்னா 2022 16,000 கோடியும், 2023 15,499 கோடியும் நல்ல ப்ராஃபிட்டில் இது வந்து இருக்குது. அதே போல் வந்து இபிஎஸும் வந்து பார்த்திங்கன்னா 2019லேருந்து 2023 வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் 2 இயர்ஸில் 2022ல் 24.12, 2023ல் 22.1 இருக்குது.
இந்த பவர் கிரிடோட ஆர்ஓஇயும் பார்த்தீங்கன்னா 2019லேருந்து 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
இந்த பவர் கிரிடோட டிவிடெண்டுன்னு பார்க்கும்போது 2023ல் வந்து 4 ரூபா, 2023 அஞ்சாம் மாதத்தில் வந்து 4 ரூபா 75 பைசாவும், 2023ல் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபாயும் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னாக்கா இதுவே உங்களுக்கு கிட்டத்தட்ட 13 ரூபா 75 பைசா கொடுத்துருக்காங்க வருஷத்துக்கு. ஸோ இது டிவிடெண்டுக்காக அந்த ஸ்டாக்கை கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம்.
இந்த பவர் கிரிடோட போனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 போனஸ் கொடுத்துருக்காங்க. 2023ல் ஒரு போனஸு, 2021ல் ஒரு போனஸு, 1:3 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன்ஸ்னு பார்க்கும்போது ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட வந்து 51.34%-உம், எஃப்ஐஎஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 30.51%-உம் இன்க்ரீக்கு. ஸோ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸும் இந்த செக்டார்ஸில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. டிஐஎஸ் கிட்ட 0.01-உம், பப்ளிக் செக்டார்கிட்டயே பார்த்தீங்கன்னா 3.36%-உம், அதர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 14.78%-உம் இதில் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாமும் செபி ரிஜிஸ்டர் கிடையாது. நண்பர்களெல்லாம் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.